திருநெல்வேலியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் ஆல்வின் தற்போது இணைந்திருக்கிறார். ஆல்வின், நீங்க திருநெல்வேலி பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருக்கிறீங்க. அங்கிருந்து கிராம பகுதிக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாம் சரியாக இயக்கப்படுகிறதா? அரசு பேருந்துகளுக்கு மாற்றாக தனியார் பேருந்துகள் இயக்கப்படுகிறதா? அது தொடர்பான கூடுதல் விவரங்களை கூட நீங்க பதிவு செய்யலாம் ஆல்வின்.
வணக்கம் மனோஜ். பல்வேறு பண பலன்களை வலியுறுத்தி அரசுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை என்பது தோல்வியடைந்ததனுடைய காரணமாக அரசு போக்குவரத்து கழகங்களை சார்ந்த தொழிற்சங்கங்கள் நேற்று மாலை முதலே வேலைநிறுத்த போராட்டத்திலே ஈடுபட்டு வருகிறார்கள். இதனுடைய காரணமாக ஆங்காங்கே இருக்கக்கூடிய பணிமனைகளில் தாங்கள் இயக்கக்கூடிய பேருந்துகளை நிறுத்திவிட்டு அரசு போக்குவரத்து கழகங்களை சார்ந்த ஊழியர்கள் நேற்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது நாம் திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கிறோம். ஏறத்தாழ அரசு பேருந்திற்கு எந்த அளவிற்கு இயக்கப்படுகிறதோ அதை விட கூடுதலாக தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன என்று சொன்னால், அரசு பேருந்துகள் இயக்கப்படாததனுடைய காரணமாக தனியார் பேருந்து நிறுவனங்கள் தங்களுடைய டூரிஸ்ட், அதாவது சுற்றுலாவுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளையும் பயணிகளுடைய பயணிக்கக்கூடிய ஒரு, அதாவது பல்வேறு வழித்தடங்களில் தற்போது பயணித்து பயணிகளுக்கு ஒரு சேவை செய்து வரக்கூடிய ஒரு நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அங்கு வசூலிக்கக்கூடிய கட்டணத்தை விட சற்று கூடுதலாக வசூலிக்கக்கூடிய ஒரு நிலைமை என்பதும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் தற்போது பார்க்கலாம், அரசு பேருந்துகளை விட தனியார் பேருந்துகளும் தற்போது இந்த இடத்தில் அதிகமாக இயக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அரசு பேருந்துகள் அதிக அளவில் இயக்கப்படுவதற்கான நடவடிக்கைகளை இந்த திருநெல்வேலி மண்டல போக்குவரத்து கழகம் என்பது ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கின்ற போது திருநெல்வேலியில் காலை முதல் 100 நபர்கள் தற்போது வரை இந்த இடத்தில் இன்று தற்காலிக பேருந்து இயக்கத்திற்கான அந்த பணிகளிலே சேர்ந்திருக்கிறார்கள். அதாவது IRTயின் மூலமாக இந்த பணியில் பயிற்சி பெற்ற ஓட்டுநர்களை இந்த பணியில் தற்போது ஈடுபடுத்தி வருகிறார்கள். இன்று மட்டும் காலை முதல் இதுவரை 100 பேர் இந்த பணிக்கு வந்திருப்பதாக மண்டல போக்குவரத்தினுடைய பொது மேலாளர் தெரிவித்திருக்கிறார். இதே போன்று இந்த இடத்தில் அதிக அளவிலான பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மண்டலத்தை பொறுத்தவரையில் 52% அளவிற்கான பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இங்கு இருக்கக்கூடிய பயணிகளோடு நாம் பேசலாம். ஐயா வணக்கம், நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? பஸ்லாம் ஒழுங்கா வருதா உங்களுக்கு?
பஸ்ஸு ஒழுங்காக வருது.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? இப்போ எந்த ஊருக்கு போறதுக்காக நிற்கிறீங்க?
இப்போ தென்காசி போகிறதுக்காக நிற்கிறோம்.
ஐயா நீங்க சொல்லுங்க, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? உங்க பஸ் எல்லாம் உங்களுக்கு ஒழுங்கா வருதா, எப்படி இருக்குது?
எனக்கு ஒழுங்காக வருது, ஒழுங்காக வருது. நான் தூத்துக்குடிலேருந்து வரேன். பஸ் கிடச்சி இங்கே கல்லிடைக்குறிச்சி போகிறேன். பஸ் இருக்குது. எல்லா வண்டியும் சுமாராக தான், கூட்டங்கள் சுமாராக தான் இருக்குது. பயணிகள் எந்த விதமான இடையூறும் இல்லை.
அதாவது இந்த பகுதியை பொறுத்தவரையில் அரசு பேருந்துகள் இயக்குவதற்கான நடவடிக்கைகளை பொது மேலாளர் செய்திருக்கிறார். அதே போன்று தனியார் பேருந்துகள் அதிக அளவில் இயக்கப்படுவதனுடைய காரணமாக திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கிராமப்புறங்களுக்கு செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளும், அதாவது பயணிகளும் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் தற்போது பயணிகள் தங்களுடைய இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் திருநெல்வேலியில் இருந்து கொண்டிருக்கிறது. இங்கு இந்த சூழலை பொறுத்தவரையில் பெரிய அளவில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் பேருந்துகள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.